Hi friends, this is your Arul. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இலக்கியா ரிவ்யூ தாங்க. இலக்கியா சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன விறுவிறுப்பான கட்டம் போயிட்டு இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இதுக்கு முன்னாடி மாறு வேஷத்தில் டாக்டர் கிட்ட போயிட்டு போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக காசு கொடுத்தாங்க இல்லையா, காசு கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கினாங்க இல்லையா, அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறாங்க டாக்டரை. இப்போ நீங்கள் மட்டும் உண்மையை சொல்லலைன்னா இந்த வீடியோவை நான் ப்ரெஸ் மீடியான்னு கொடுத்துருவேன், போலீஸ் ஸ்டேஷன்லேயே கொடுத்துருவேன், உங்கள் ஹாஸ்பிட்டல் பேரும் கெட்டுரும், உங்களோட லைஃபும் போயிடும், இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டரை மிரட்டுறாங்க. இதை பார்த்தா நம்ம டாக்டரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதறாங்க. அதுக்கப்புறம் அவங்க உண்மையை சொல்ல வரல. அப்படி இருந்தோடனே இலக்கிய அடுத்துதான் இன்னொரு வீடியோ காட்டுறாங்க. அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டரும் அதுக்கப்புறம் அஞ்சலியும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்குது. செக்கப்னு சொல்லிட்டு குடும்பத்தை எதுக்கு கூப்பிட்டு வர, கர்ப்பமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக நீ இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு வந்தால் இது மாட்டிக்கிற மாதிரி இல்லையா, எதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நம்ம இலக்கியா கிட்ட எப்படி வந்துச்சுன்னு தெரியுங்களா? அதை எடுத்து கொடுத்தது வேற யாரும் இல்லைங்க, நான் தான். நான் தான்னா மீன்ஸ் கௌதம்ங்க. சரி ஓகே, அதை விடுங்க. எடுத்து கொடுத்துட்டாங்க இல்லையா, இதை பார்த்த உடனே நம்ம டாக்டர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி தாங்க போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, இந்த வீடியோ பார்த்ததுனால நம்ம டாக்டர் வேறு வழி இல்லாமல் உண்மையை சொல்கிறாங்க. அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லை, உங்கள் வயிற்றுல குழந்தையே இல்லை, குழந்தை இல்லாமனா எப்படி அபார்ஷன் ஆகும், அபார்ஷன் ஆச்சுன்றதும் போய் கர்ப்பமாக இருந்தது எல்லாமே போய்ங்க. அவங்க வந்துட்டு 5 மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட காசு கொடுத்தாங்க, காசு நிறைய கொடுத்து போலீஸ் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அதுக்காக நான் போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கேன், நீங்கள் நான் கர்ப்பமாக இருக்கேன்னு செக்அப் பண்ணி சொன்னால் தான் எனக்கு இந்த பிரச்சனைலேருந்து சொல்யூஷன் கிடைக்கும், இல்லை நான் உங்ககிட்ட காசு கொடுத்தேன் எல்லார்ட்டையும் சொல்லி உங்களை மாட்டி விட்டுருவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இதனால் நம்ம டாக்டர் வேறு வழி தெரியாமல் அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணிடுறாங்க. இதை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம டாக்டர். அஞ்சலி நான் மிரட்டின ஒரே காரணத்தினால தான் நான் பண்ணேன், வேறு வழி தெரியல அப்படின்றாங்க. நடுவில் உடனே கார்த்தி, என்ன எல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறீங்களா, எங்கள் அண்ணி என்ன மிரட்டினாங்க சொல்லுங்கள், இவங்க எவ்வளோ காசு கொடுத்தாங்களா மிரட்டினாங்களான்னு கேட்குறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் நான் சொல்கிறது தான் உண்மை, அஞ்சலி என்னை மிரட்டினதுனால தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு நம்ம கார்த்திக். தலை மேலே கை வச்சுட்டு ஹோன்னு அழுறாரு, ஐயோ என் வாழ்க்கையே போச்சே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஒரு பக்கம் நம்ம பைரவியும் இவங்க ஜானு இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருங்க. பைரவி ஷாக் அடிச்ச மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ஜானுவும் பைரவியை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. இதை தானே இலக்கியா பலமுறை உங்ககிட்ட சொன்னா நீ நம்பலை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தாங்க ஆயிடுச்சு. என்னங்க பண்ணுறது, இதை நினைக்கும் போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்க. அஞ்சலியோட இத்தனை நாள் திட்டம் பிளான் எல்லாம் உடஞ்சி போச்சு. வசமாக அஞ்சலி மாட்டிக்கிட்டா. இப்போ என்னதான் பண்ண போகிறாங்க அடுத்தது? அஞ்சலியை தூக்கி உள்ளே போட போகிறாங்களா, இல்லை கார்த்தியை விட்டு பிரிச்சிருவாங்களா, என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே அஞ்சலி அப்படின்ற ஒரு கேரக்டர் இந்த சீரியல் இருக்குமா, இல்லை எடுத்துருவாங்களா, இல்லை அஞ்சலி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, tata, see you, bye.